ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வரம் வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. பாட்டி, நீங்களாவது என்னை எழுப்பியிருக்க மாட்டீங்களா? ஏன் இன்னும் தூங்கிட்டே இருக்கீங்க? எப்பவும் நேரமாக எந்திரிச்சிருவீங்கல்ல? எங்க தாத்தா டீ கடை பக்கம் போயிட்டாரா? இதோ தாத்தா எங்கே படுத்திருக்கிறாரு. என்ன ரெண்டு பேரும் இப்படி தூங்கிட்டு இருக்கீங்க? பாட்டி எந்திரிங்க, இந்தாங்க டீ வச்சிட்டேன் குடிங்க. எந்திரிங்க பாட்டி, என்னாச்சு என்று கிட்ட போய் பார்க்கையில் ஒரு அசைவுமே இல்லாமல் பாட்டி கிடந்தார். தாத்தா பக்கம் போய் தாத்தாவையும் எழுப்பும்போது, தாத்தா எந்திரிங்க, பாட்டி எழவே மாட்டேங்கிறாங்க, எந்திரிங்க, என்னன்னு வந்து பாருங்க, எந்திரிங்க என்று அவரை எழுப்பவும் அவரும் எழவில்லை. தியாவிற்கோ ஒரே பயமாகிவிட்டது. பாட்டி ஏதாவது பேசுங்க, எனக்கு பயமா இருக்கு என்று எவ்வளவு தூரம் போராடியும் அவர்கள் இருவரும் எழவே இல்லை. பயந்து போய் பக்கத்து வீட்டில் இருப்பவர்களை கூட்டி வந்து அவர்களும் அவர்களை எழுப்பினர். பின்னர் நாடி பிடித்து பார்த்த அவர்களோ, இவங்க ரெண்டு பேரும் இறந்து ரொம்ப நேரம் ஆகுது, பாருங்க உடம்பு எவ்வளோ ஜில்லுன்னு இருக்குன்னு, இவங்க இறந்துட்டாங்கம்மா என்றதும் தியா கத்தினதை பார்த்து சுற்றி இருந்த அனைவரும் கண்ணீர் வடித்தனர். என்ன நடந்தது என்றால், முந்தைய நாள் இரவு தாத்தா பாட்டி இருவரும் புது வீட்டில் வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கொண்டிருந்தனர். ஏம்மா மீனாட்சி, சொல்லுங்க, இவ்வளோ நாள் நம்ம வாழ்ந்திருக்கிறோம், என்னைக்காவது ஒரு நாளாச்சும் என்னால் நீ சந்தோஷமா இருந்திருக்கிறியா? கல்யாணம் ஆன புதுசுல இருந்து நான் குடிச்சே என் வாழ்க்கை போச்சு, சொத்தும் போச்சு, உன்னா என்னால் உனக்கு நிம்மதியும் போச்சு. அதெல்லாம் இப்போ எதுக்குங்க பேசிகிட்டு இருக்கீங்க? இல்லைம்மா சொல்லணும்னு தோணுச்சு அதான். பாவம் தியா, நம்ம ரெண்டு பேத்துக்காக எவ்வளோ கஷ்டப்படுறா. நாம் கண்ணை மூடுறதுக்குள்ள அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துடலாம் என்கிற ஆசையில தான் அப்படி போயிட்டேன் போயிட்டேம்மா. என் மேலே உனக்கு எந்த கோபமும் இல்லையே? இல்லைங்க, அவன் என்னடானா தாலியை கட்டிட்டு பிள்ளையை கூட்டிகிட்டு போய் வாழ சொன்னான் மாட்டேங்கிறான். கடைசியில் இந்த பிள்ளையை யாருமா கட்டிக்குவா, பின்னால் யார் அந்த பிள்ளைக்கு ஆதரவு என்று பேசிக்கொண்டு கண் கலங்கினார். அழுவாதீங்க, கண்டிப்பாக அவள் வாழ்க்கை என்னைக்காவது ஒளிமயமாக மாறும், எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் ஏதும் கவலைப்படாதீங்க, படுத்து தூங்குங்க என்றதும் தாத்தாவோ, நாளைக்கு நேரம் நாம் மேலோகத்தில் இருப்போம். என்னங்க சொல்கிறீங்க, எனக்கு புரியல. நம்ம பேத்திக்கு பாரத்தை குறைக்கிறதுக்காக நான் வாங்கிட்டு வந்த ஜிலேபியில் விஷத்தை கலந்து நானும் சாப்பிட்டு உனக்கும் கொடுத்துட்டேன்மா என்றதும், என்னங்க சொல்கிறீங்க? ஐயோ, ஏன் பயமாக இருக்கா சாக போகிறத நினச்சா என்றதும் பாட்டி அழ ஆரம்பித்து விட்டார். அப்படி இல்லைங்க, நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது கரெக்டாக தான் இருக்கும். நீங்கள் போனதுக்கப்புறம் நான் மட்டும் ஒத்தையிலிருந்து என்னங்க பண்ண போகிறேன்? என்னால் மட்டும் அவளுக்கு கஷ்டம் இருக்காதா? சரி வா, சத்தம் போடாமல் ஒரு டைம் போய் தியா குட்டியையும் பையனையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம் என்று தியா தூங்கி கொண்டிருந்த அறைக்குள் சென்று தியாவையும் பையனையும் பார்த்து கண் கலங்கி நின்று கொண்டிருந்தனர் அந்த தம்பதியினர். மீனாட்சி, இன்னைக்கு தானே தியா நிம்மதியாக தூங்குறாள்ல? ஆமாங்க, அந்த படுபாவி இவ்வளவு நாளாக அவளை கொஞ்சம் சித்திரவதையாக பண்ணுனா, பாவங்க பிள்ளை. சரிவா, எழுந்திரிச்சுக்க போகிறாங்க, போய் படுக்கலாம் என்று இருவரும் அழுது கொண்டே தியாவை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே சென்று விட்டனர். மீனாட்சி, என் மேலே உனக்கு எதுவும் கோபம் இல்லையே? அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. உன்னை விட்டுட்டு மட்டும் போகிறதுக்கு எனக்கு மனசு வரலை மீனாட்சி, அதனால தான் இப்படி பண்ணிட்டேன். பரவாயில்ல, எனக்கு மட்டும் உங்களை விட்டுட்டு எப்படி நான் நிம்மதியாக இருக்க முடியும்? சரி, எனக்கு கடைசியாக ஒரே ஒரு டைம் உன் கையால் ஒரு காப்பி போட்டு கொண்டாரையா என்றதும் சரி என்று கூறிவிட்டு காஃபி போட்டு வந்து கொடுத்தார் பாட்டி. அதை வாங்கி பருகிவிட்டு பின்னர் தாத்தா ஒரு சின்ன காகித துண்டில் தாங்கள் இறந்ததற்கான காரணத்தை எழுதி வைத்துவிட்டு இறந்து விட்டனர் இருவரும். இந்த காகித துண்டை படித்து பார்த்த தியாவிற்கோ ஐயோ தாத்தா பாட்டி என்று கதறி துடித்து போய்விட்டாள் பாவை. இவள் அழுவதை பார்த்து குழந்தையும் கத்தினான். அப்படி நீங்கள் என்ன எனக்கு பாரமாக போயிட்டீங்க? ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தீங்க? எப்படி என்னை விட்டுட்டு போக உங்களுக்கு மனசு வந்துச்சு? இனிமே எனக்கு யார் இருக்கா? என்னை அனாதையாக ஆக்கிட்டு போயிட்டீங்களே பாட்டி தாத்தா என்று கத்தினாள். பின்னர் சாங்கியம் சடங்கெல்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் இரண்டு நாட்கள் கழித்து கோமதி வீட்டிற்கு வந்து துக்கம் விசாரித்தார். அழாதம்மா, என்ன பண்ணுறது, உன் தலையெழுத்து அப்படி இருக்கு, அது யாரால மாற்ற முடியும்? மனசை விட்டுறாத, தைரியமா இரு, கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும். இப்படியே போயிடாது வாழ்க்கை, சோர்ந்து போயிடாத, நீ தைரியமான பொண்ணு, இனிமேதான் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று ஆறுதல் வார்த்தைகள் பேசிவிட்டு கிளம்பினாள் கோமதி. தன் நிலைமைக்கு காரணம் விக்ரம் தான். ஃபஸ்ட்டு என்னை சித்திரவதை பண்ணிட்டு இருந்தான், இப்போ எங்கள் தாத்தா பாட்டியையுமே கொன்னுட்டான் பாவி என்று நினைத்து வருந்தினாள். நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணுனேன், என் வாழ்க்கை இப்படி நரகமாயிருச்சு என்று நினைத்து அவள் கண்களோ குளமாகின. தாத்தா பாட்டி, உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு, என்னையும் என் குழந்தையும் அனாதையாக விட்டுட்டு போயிட்டீங்களே என்று கதறி துடித்தாள் பாவை. ஏங்க மேடம் லேட்டு? சார், அது வந்து நாம் ஆஃபீஸில் தியான்ற பொண்ணு வேலை செஞ்சிட்டு இருந்தாங்கல்ல? ஆமாம், அவங்க தாத்தா பாட்டி இறந்துட்டாங்க, அதனால் அங்கே போயிட்டு வந்தேன் சார், அதான் லேட்டு ஆயிடுச்சு. என்னது, இறந்துட்டாங்களா?
ஆமாம் சார், விஷம் குடிச்சிட்டாங்க என்றதும் விக்ரமுக்கு தூக்கி வாரி போட்டது. சரி நீங்கள் போங்க என்று அனுப்பிவிட்டு, ஐயையோ நாம் பண்ணின ஒரு தப்பால் இரண்டு உயிர் போச்சே என்று நினைத்து ரொம்ப வருந்தினான் விக்ரம். இரண்டு மாதங்கள் கழித்து விக்ரம் நடத்தி வரும் ஆசிரமங்களுக்கு சென்று பார்வையிட போயிருந்தான். அங்கே அவன் பார்த்த காட்சி அவனால் ஜீரணிக்கவே முடியவில்லை. ஏனென்றால் அங்கே அவன் பார்த்தது வேற யாரையும் இல்லை, தியாவையும் அவள் குழந்தையையும் அங்கே கண்டான். அவர்களை இவன் பார்த்ததும் தியா கண்ணில் படாதபடி மறைந்து சென்று விட்டான் விக்ரம். பின்னர் நேராக வார்டனிடம் சென்று, மேடம், இங்கே தியா ஒரு பொண்ணு சேர்ந்திருக்காங்கல்ல, அவங்க எப்போ வந்தாங்க? அவங்க இங்கே வந்து ஒரு மாதம்தான் ஆகுது. அவங்களுக்கு சொந்த பந்தம் அப்படின்னு யாரும் இல்லை, தாத்தா பாட்டி மட்டும் இருந்திருக்காங்க. அவங்களும் இறந்துட்ட இறந்ததுக்கு அப்புறம் தான் பாதுகாப்பு வேண்டி இங்கே வந்திருக்காங்க சார் என்றதும், சரி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா உங்களால்? சொல்லுங்கள் சார். அந்த பொண்ணோட அட்ரஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, அதை மட்டும் எனக்கு கொடுக்குறீங்களா? ம் கண்டிப்பாக கொடுக்குறேன் சார். இந்தாங்க சார், இதுதான் அவங்களோட அட்ரஸ். பின்னர் அந்த அட்ரஸ் வாங்கி கொண்டு, நாளைக்கு லீவு தானே ஆஃபீஸு, இந்த அட்ரஸ்க்கு போய் தியாவோட கடந்த காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் என்று நினைத்தான். அடுத்த நாள் காலையில் அந்த அட்ரஸ் இருக்கும் இடத்திற்கு சென்றான். அங்கே சென்று தியாவை பற்றி ஒரு சிலரிடம் விசாரித்தான். அவர்களோ, அந்த பொண்ணு தெரியும், ஆனால் நீங்கள் கேட்குற மாதிரி அந்த பொண்ணை பற்றி எல்லாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காங்க, அவங்க தான் அந்த பொண்ணு கூட எந்நேரமும் இருப்பாங்க. நீங்கள் வேணால் அவங்க கிட்ட அவங்கள போய் பாருங்கள், அவங்களுக்கு எல்லாமே தெரியும் என்று சொல்லி, அவங்க பேர் மாலதி, அவங்கள போய் பாருங்க என்று அனுப்பி வைத்தனர். விக்ரமும் நேராக மாலதியிடம் சென்று தியாவை பற்றி கேட்க ஆரம்பித்தான். அந்த பொண்ணு தங்கமான பொண்ணுங்க, யாருக்கிட்டேயும் இங்கே பேசவே பேசாது, அது உண்டு அது வேலை உண்டுன்னு இருக்கும், எந்த ஒரு வம்பு சண்டைக்குமே போகாது. அவங்க கணவர் எப்படி என்றதும், என்ன தம்பி வளர்றீங்க, கணவரா? அந்த பொண்ணுக்கு என்ன கல்யாணம் ஆகலை தம்பி. என்னது கல்யாணம் ஆகலையா? அப்போ அந்த குட்டி குழந்தை? அது என்னன்னு சொல்கிறேன் கேளுங்க. தியாவும் சீதாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. இருவரும் ஒரு நாள் சீதா ஒரு பணக்கார பையனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அப்போது இங்கே பாருடா, நீ பாட்டுக்கு யாரோ ஒருத்தியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ட, இனி உனக்கு இந்த வீட்டில் இடமில்லை என்று அவர்கள் இருவரையும் வீட்டை விட்டு அனுப்பிவிட்டனர் அந்த பையனோட அப்பா அம்மா. பின்னர் அவர்கள் இருவரும் வேறொரு வாடகை வீட்டில் வசித்து வந்தனர். பின்னர் அவர்கள் அன்பான வாழ்க்கைக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது. நன்றாக போய்கொண்டிருந்த அவர்கள் வாழ்க்கையில் திடீரென ஒரு நாள் நடந்த சம்பவம் அவர்கள் இருவரின் வாழ்க்கையையே புரட்டி போட்டது. குழந்தையை தியாவிடம் ஒப்படைத்துவிட்டு அவர்கள் இருவரும் வெளியில் சென்றனர். அப்போது திடீரென தியாவுக்கு ஒரு ஃபோன் வர அதை கேட்ட அவளும் நிலை குலைந்து போய்விட்டாள். தனது தோழியும் தனது தோழியின் கணவரும் ஒரு விபத்தில் இறந்து விட்டனர் என்ற செய்தி அவள் காதுக்கு வந்தடைந்தது. பின்னர் இதை கேள்விப்பட்ட அவர்கள் இருவரின் சொந்த பந்தம் அனைவரும் இறுதி சடங்குக்கு வந்தனர். வந்த அவர்களோ துக்கத்தில் கலந்து கொண்டு பிறகு அனைவரும் சென்று விட்டனர்.
தியாவோ அவர்களின் குழந்தையை கையில் வைத்துக்கொண்டு கதறி அழுது கொண்டு இருந்தாள். குழந்தை ஒரு பக்கம் கத்தி கொண்டிருந்தது. சில நாட்கள் கழித்து குழந்தையை எடுத்துக்கொண்டு அவர்கள் இருவரின் பெற்றோரிடமும் சென்று குழந்தையை வளர்க்கும்படி கேட்டாள். அதற்கு அவர்களோ, எங்களை அசிங்கப்படுத்தி விட்டு போன அவ குழந்தையை எங்களுக்கு என்ன தலையெழுத்தா நாங்கள் வளர்க்கணும்னு, ஏதாவது ஒரு அனாதாசமாக பார்த்து நீயே சேர்த்துட்டு போ என்று நெஞ்சில் ஈரமில்லாமல் அவர்கள் இருவரும் கௌரவம்தான் முக்கியம் என அவர்கள் வார்த்தைகளில் கண்ணியமாக இருந்தனர். பிறகு அக்குழந்தையை அனாதையாக நின்றது. தியாவிற்கோ அவர்கள் சொன்னது போல் அக்குழந்தையை ஆசிரமத்தில் விட அவளுக்கோ மனம் வரவில்லை. பின்னர் அக்குழந்தைக்கு அவளே தாயாக மாறினாள். இந்த ஊரிலேயே ஒரு வயதான தம்பதிகள் வாழ்ந்து வந்தனர். அவர்களின் மகன் மகள்கள் யாருமே அவர்களை கண்டு கொள்ளவில்லை. ஒருவேளை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டனர். அதை பார்த்து மனம் கலங்கிய தியாவோ தன் கூடவே வந்திடும்படி கெஞ்சினாள். நான் உங்களை பார்த்துக்கிறேன், நீங்கள் என்னோட வந்துருங்க என்று அவர்களையும் தன் வாழ்க்கையில் தத்தெடுத்து கொண்டாள். ஓ, அப்போ அது கூட அவங்க சொந்த தாத்தா பாட்டி இல்லையா? ஆமா தம்பி, இல்லை. ரொம்ப நல்ல பொண்ணு தம்பி. ஒரு கொஞ்ச நாள் தான் இங்கே இருந்தா. அப்புறம் இந்த ஊரில் இருக்கிற ஒரு சில பொறுக்கி பசங்களும் ஆம்பளைகளும் அவளை குறி வைக்க பார்த்தாங்க. இதனால் அவள் இந்த ஊரே வேண்டாம் என வேற ஊருக்கு போயிட்டா தம்பி. அதுக்கப்புறம் அவளை பற்றி நான் எங்கெங்கேயோ விசாரித்தேன் பார்க்கலான்னு, எங்கே இருக்கிறா என்று. கடைசி வரைக்கும் எனக்கு தெரியல. இந்த காலத்தில் ஆம்பளை துணை இல்லாமல் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம் தம்பி. ஏன்னு கேளு, ஊரில் இருக்கிற ஒரு சில மீசை முளைச்சதுங்கெல்லாம் அவளுக்கு புருஷனாக ஆகலாம்னு பார்ப்பாங்க. அதனால தான் அந்த புள்ள தனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குது, தன் கணவர் வெளியூரில் வேலை செய்கிறா வேலை செய்கிறாங்க அப்படின்னு தான் எல்லாத்துக்கிட்டேயும் சொல்லிக்கிட்டு இப்போ நிம்மதியாக இருக்கா என்றதும் அவளின் நிலையை எண்ணி ரொம்ப வருந்தி போனான் விக்ரம். தம்பி, உங்களுக்காவது தெரியுமா அந்த பொண்ணு எங்கே இருக்கா என்று என கேட்டதும் தனக்கும் தெரியவில்லை என பொய் சொல்லிவிட்டு நானும் அவளை தான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான் கனத்த இதயத்தோடு விக்ரம். இதோடு இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் நெக்ஸ்ட் ஒரு எபிசோடில் பார்க்கலாம். பாய்.